அவங்க வாழ்க்கையில் சீக்கிரம் திருமணம் நடக்கும், சீக்கிரம் கர்ப்பத்தின் கனி கிடைக்கும், அவங்க பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும், வீடு கட்டுவாங்க, அவங்களுக்கு எல்லாமே வாய்க்கும். ஆனால் நமக்கு ஆண்டவரையே நம்பி இருக்கிற நமக்கு, ஆண்டவரையே சார்ந்து இருக்கிற நமக்கு அவமானம், பாடு, நிந்தைகள் வரும். ஆனாலும் துன்பங்கள் வந்தாலும் அவரையே நோக்கி பார்க்குறோம் பார்த்தீங்களா, அவரையே நம்பி இருக்கிறோம் பார்த்தீங்களா. ஆகினால்தான் இந்த மாதம் வாக்குத்தத்தம் நிறைவேற போது உங்கள் வாழ்க்கையில் வெக்கத்துக்கு ரெட்டிப்பான பலன், உங்கள் அவமானத்துக்கு, நிந்தைக்கு, பாடுகளுக்கு ஆண்டவர் ரெட்டிப்பான. சிறுமைப்பட்டீங்க, அவமானப்பட்டீங்க, ஆண்டவர் சொல்கிறாருங்க சரியாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டு, மகிழ்ச்சியான இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். இதை கேட்ட என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, எந்தெந்த இடத்துல நீ காயப்பட்டாயோ, எந்தெந்த இடத்துல அவமானப்பட்டாயோ, அதே இடத்துல தான், வேறு இடம் கிடையாது, அதே இடத்துல தான் ஆண்டவர் உனக்கு ரெட்டிப்பான நன்மை செய்வார். ஆண்டவர் உன்னை அந்த இடத்துல தலை நிமிர பண்ணுவார். அநேகர் வெட்கப்படும்படியாய் கர்த்தர் உன் பட்சத்தில் இருப்பார்.